ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சப்பாத்தி இங்கே வந்து எப்படி செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபேமஸாக இங்கே வந்து நிறைய பேர் வந்து நிறைய வீட்டில் வந்து மார்னிங்கும் அதுக்கப்புறம் நைட்டும் சேர்த்து சாப்பிடுவாங்க. இங்கே ஒரே டைம் தான் வந்து இங்கே சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி கிடையாது. எப்பயாவது தோணுச்சு அப்படின்னா, இதை உங்களுக்காக நான் வந்து பண்ணி காட்டலையே அப்படின்றதுனாலே நான் வந்து அப்பா கிட்ட சொல்லியிருந்தேன். அப்பா வந்து 5 கேஜி கிலோவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுவுமே சொல்லி கொடுக்கல பார்த்தீங்களா?
சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
நான் இன்னைக்கு எப்படி இருக்கேன் சொல்லுங்க.
சொல்லுங்க.
சரி வாங்க வீடுக்குள்ள போலாம்.
ஏய்,
இருங்க காட்டுறேன். ஐயோ அப்பா, இங்க பாருங்க, ஆசீர்வாத்.
ஆசீர்வாத்.
எடுத்துட்டு வா.
ஆசீர்வாத்.
அடே பாப்பா பிடிக்கிற 5 கிலோவா சுமக்கிறான் பாத்தீங்களா? Wow super, இவரே குட் பை. தாத்தா சுத்திட்டேன். ஓகே, இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து சப்பாத்தி செய்ய போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு இப்போ வந்து கோதுமை வந்து கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதனால இப்போ வந்து இந்த பையனை வந்து யாருன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இது எங்கள் வீட்டு பக்கத்தில். எனக்கு அண்ணன் முறை வேணும். ஐயோ லிப்ஸ்டிக் வந்துருச்சு. இங்க இப்படி பண்ணதுக்கு அப்புறம் லிப்ஸ்டிக் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. பாத்தீங்களா எப்படி வந்து கொஞ்சம் சொல்லிட்டு. டேய் வீடியோ எடுக்கணும்டா, அதுக்கப்புறம் நான் டான்ஸ் பண்ணலாம். ஐயோ ஐயோ ஐயோ, அடிப்பி ஆண்டிய. ஐயோ ஆண்டி பாவம் தானே. பெங்களூருக்கு போகிறான் நாம. ஏன்னா என் ஹஸ்பண்ட் பெங்களூர் தான் இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லும்போது நானும் பெங்களூர் போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எப்படி சப்பாத்தி மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். நான் இவனை வச்சுக்கிட்டு எப்படி நான் மெயின்டைன் பண்ண போகிறேன்னு தான் தெரியல. ஏன்னா எனக்கு சீக்கிரமாகவே வந்துட்டான். டைம் வந்து இப்போ 8 மணி. ஓகே வாங்க சீக்கிரமாக போய் ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 5 kg. நான் இந்த அளவுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாக்ஸ்குள்ளே வச்சோம் அப்படின்னா அந்த பூச்செல்லாம் வந்துடும். அதனால அதை கவரோடவே வச்சுக்கலாம். கொடு.
கொடு, மூடி கொடு, கொடு, குடுடா, குடுப்பா தம்பி, குடு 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 குடு. அடிக்கிறான் பாருங்க. சரி ஓகே, வாங்க போகலாம் வீட்டுக்குள்ளே. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள், குட்டி பையனும் இடையில இடையில கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருப்பான். ப்ளீஸ் யாரும் அதை மைண்ட் பண்ணிக்காதீங்க. ரொம்பலாம் இல்லை, நான் இருந்தாலுமே கொஞ்சம் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லாமல் மெதுவாக வந்து எப்படி சப்பாத்திக்காக எப்படி பிசையணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எனக்கு ரெண்டு, மாமியாருக்கும் ரெண்டு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து சப்பாத்தி செஞ்சு. கரெக்டாக ரெண்டு நாள் ரெண்டு தான் நான் பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடுச்சு. எப்படின்னா 7 8 அந்த அளவுக்கு வந்து சப்பாத்தி வந்து ஆயிடுச்சு. இதை வந்து ஒடிசாவில் வந்து ரொட்டின்னு சொல்லுவாங்க, புல்கா ரொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ். இதில் எல்லா வீட்லேயுமே ரொட்டி இல்லாமல் அந்த நாள் போகாதுன்னு சொல்லுவாங்க. எங்களோட இதுலேயுமே மார்னிங் மார்னிங் ரொட்டி செய்வாங்க, ரொட்டி பாலில் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு அது ஒத்துக்கலை. பட் இருந்தாலும் நான் செய்வேன். எனக்கு ஏதாவது தக்காளி தொக்கு அந்த மாதிரி நான் செஞ்சுப்பேன். என்ன ஆச்சுன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து கோதுமை வந்து வரமாட்டேங்குது. நாங்கள் வந்து கோதுமை வாஷ் பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணி நாங்கள் வந்து இங்கே ஊருக்கிட்டேயே இருக்குது, நாங்கள் பவுடர் பண்ணி வாங்கி வச்சுப்போம். அதை வந்து நாங்கள் ஒரு மாதம் அந்த மாதிரி யூஸ் பண்ணி ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் இந்த மாதிரி பண்ணி க்ளீன் பண்ணி நாங்கள் இது பண்ணிப்போம். அது திடீர்னு எல்லாமே வந்து இப்போ வரல அப்படின்னும்போது கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். 5 கிலோ வந்து 220 ரூபாவோ என்னவோ மாமியார் சொன்னாங்க, எனக்கு தெரியல எவ்வளோன்னு சொல்லிட்டு. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பிசைஞ்சு பிசைஞ்சு போடணும். இதில் எப்படி இருந்தாலுமே மைதா வந்து மிக்சடு இருக்குது, பட் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குட்டி பையன் வந்து ரொம்ப செட்டப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சமாக மாவு கொடுத்தேன். இல்லை வேண்டாம் எனக்கு கையெல்லாம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி பரவாயில்லப்பா, இவ்வளோ அறிவாக இருக்கானே, இன்னைக்கு நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் அப்படின்ட்டு தான் நானும் இருந்தேன். மாமியாரை ரொம்ப கேமராவை வந்து இது பண்ணிக்கிட்டே இருந்தேன். கையை கட்டுறது, காலை கட்டுறது, வந்து டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தான். கொஞ்சம் இன்னைக்கு வந்து கோவப்பட்டுட்டேன். கொஞ்சம் கஷ்டமாகிடுச்சு. ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேனா, நான் ரொம்ப நேரமாக பொறுத்து பொறுத்து போயிட்டே இருந்தேன். கொஞ்சம் வந்து கத்திட்டேன்னா அந்த அளவுக்கெல்லாம் நான் குழந்தைங்களெல்லாம் இது பண்ண மாட்டேன். சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், கேமரா வந்து இந்த அளவுக்கு ஆடுதுன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலுமே ஓகே தான். நான் ரொம்ப வந்து கட் பண்ணி இது பண்ணேன். நான் அவன்கிட்ட சொன்னேன், ப்ளீஸ் தங்கம், நீ ஏதாவது எனக்கு இது பண்ணலைன்னா நான் உனக்கு சப்பாத்தி தருவேன், நீயும் நானும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதே தான் பண்ணுறான் பாருங்கள். மாமியாரை ரொம்ப இது பண்ணான்னு சொல்லிட்டு நானே எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சரி கொடு மாமியார் கொடுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொடுத்துட்டு இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு ஆச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அங்கே பாருங்கள் என்னென்ன வேலை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஆஃப் கேமரா தான் நான் வந்து காட்டிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஜூம் பண்ணி தான் இது பண்ணியிருக்கேன். கை கால் ஆட்டுறது அந்த மாதிரி எல்லாமே. சரி, சின்ன குழந்தை தானே, என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒரு இது பண்ணி சுற்றி இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சப்பாத்தி ரவுண்ட். இங்கே பாருங்கள் எப்படி ஆடிருக்கா பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து ரவுண்டு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு எவ்வளோ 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 வேணுமோ அவ்வளோ அவ்வளோ நம்ம எடுத்துக்கலாம். மாமியார் சொல்லிட்டு இருந்தாங்க, உனக்கு எவ்வளோ தோசை உனக்கு எவ்வளோ சப்பாத்தி வேணும், எனக்கு எவ்வளோ சப்பாத்தி வேணும், நீ எவ்வளோ சாப்பிட்ற சொன்னீன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆண்டி வந்து உனக்கு சமைச்சு தருவாங்க. நீ சண்டை போட்டான்னா இல்லை நீ வந்து டான்ஸ் ஆடின சேட்டை பண்ணான்னா ஆண்டி உனக்கு தரமாட்டா, வேறு பையனை கூட்டிகிட்டு வந்து வச்சுப்பா அப்படின்னா, இல்லை நான் மட்டும்தான் ஆண்டிக்கு பையன், வேறு யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடியை பிடிச்சி இழுக்கிறது, அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறான். ஏதாவது சொன்னால் நீ வேணாம் போடா அப்படின்னா, வேணாம் போ, வேணான்னா போ, எனக்கு என்ன, நான் வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு வரேன்னா கூட்டிகிட்டு வந்து பாரு, அதுக்கப்புறம் இருக்குது உனக்கு அப்படின்றான். பெரிய பசங்க மாதிரியே பேசுகிறான். ஒடியால மட்டும் நான் மட்டும் தமிழ் பொண்ணா, இவனும் தமிழாக இருந்திருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு மூமெண்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போது நீங்களே பார்த்துருப்பீங்க இன்டர்வியூ ஷூட் பண்ணும்போது எந்த அளவுக்கு அவனே அவனே பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. தினமும் சொல்லி கொடுத்தேன்னா அந்த வேர்ட்ஸ் எல்லாமே அவனுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். பாருங்கள், நான் வந்து அந்த ரவுண்ட் ரவுண்டாக நல்லா பிடிச்சி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட 2 8 வந்துடுச்சு. நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு தான் சாப்பிடுவோம் காலையில். ஏன்னா நாங்கள் காலையில் சாப்பிட்றதுக்கே கிட்டத்தட்ட 8 மணிக்கு போனது 9 மணி ஆயிடுச்சு, ஒரு ஹவர் ஆயிடுச்சு. நான் பிசைஞ்சு அதை இந்த மாதிரி தேய்ச்சி இது பண்ணணும். பாருங்கள், இங்கே ஒடிசாவில் வந்து இந்த மாதிரி தான் தேய்ப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னா இந்த மாதிரி தேய்க்க முடியாது, பாதி பேருக்கும் தெரியாது, எனக்கு தெரியாது சுத்தமாக. பட் நான் எப்போது இங்கே ஒடிசாவுக்கு வந்தேனோ அப்போ மாமியார் வந்து அப்போ வந்து எனக்கு அந்தளவுக்கு டச் இல்லை மாமியார். ஆனாலும் எனக்கு நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த மாதிரி பண்ணு, இங்கே உட்காரு. வேலை செய்யும் போதெல்லாமே நான் ஏதாவது வேலை பார்க்குறேன் அப்படின்னா மாமியார் வந்து நின்று இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த சப்பாத்தி தீட்டுறது கூட அவங்க அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் எப்படி பண்ணுறோன்னு பாரும்மா, அப்படி உனக்கு வரலனாலும் பரவாயில்ல, எப்படி வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் பண்ண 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 எனக்கே பழக்கமாயிடுச்சு. ரொம்ப ஈஸி தான். இதில் வந்து மாவு நம்ம எடுத்துக்கணும். மாவு இல்லாமல் நம்ம வந்து தேய்க்கும்போது சுத்தமாக வராது. மாவு வந்து ரொம்பவும் போடாமல் லைட்டாக நான் போடுவேன். ஏன்னா எனக்கு மாவு மாவாக இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுப்பேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மாவு ஃபுல்லாக ட்ரிப் பண்ணி அப்படியே கொட்டி விட்டுருவாங்க. அந்த தேய்க்கிற இடம் ஃபுல்லாகவே எப்படி இருக்குன்னா வெறும் மாவு மாவாக தான் இருக்கும். நான் எவ்வளோ ஸ்பீடாக தேய்க்கிறேன்னு பாருங்கள். நம்ம வந்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே தேய்க்கிற இது வந்து ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரொட்டி வந்து இது பண்ணுறதுக்கு தான், அடுப்பில் போட்டு சுட்டு எடுக்கிறது தான் கொஞ்சம் டைம் சிரமமாக இருக்கும். மற்றபடி பிசைகிறதுக்கு அடுப்பில் எடுத்து எடுக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகுமே ஒழிய தேய்க்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைமே ஆகாது. ஆனால் மாமியார் ரொம்ப லேட்டாக பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப இதுவாக பண்ணுவாங்க. எப்படின்னா மெலிசாக பண்ண மாட்டாங்க. எனக்கு என் மாமியார் எப்பவுமே சொல்லுவாங்க, எனக்கு இந்த அளவுக்கு தேய்க்க வராது, நான் இவ்வளோ வருஷம் தேய்ச்சிட்டு இருந்தாலுமே எனக்கு இந்த அளவுக்கு வந்து தேய்க்க தெரியல, நீ தேய்ச்சி சப்பாத்தி பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என் ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப பிடிக்கும், அண்ணாவுக்கும் பிடிக்கும், மூத்தாருக்கு. அவரும் சொல்லுவார், மாமியார் எப்பயாவது சப்பாத்தி செஞ்சாங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. சொல்லணும்னு தோணுச்சு, அப்படி இல்லை, அவங்க செய்கிறது என்னென்னா ரொம்ப திக்காக பண்ணி மாவு அதிகமாக போட்டுறதுனால இல்லை டீ வச்சு குடித்தாலோ இல்லை வந்து பால் வச்சு அதில் டிப் பண்ணி சாப்பிடும்போது அவங்களுக்கு அது வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதே நான் செஞ்சேன் அப்படின்னா 2 சாப்பிட்ற இடத்துல 4 சாப்பிடுவாங்க. என் ஹஸ்பண்ட் நான் எப்பயாவது வந்தாருன்னா எனக்கு பரோட்டா செஞ்சு கொடு, நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். Odishaவில் வந்து எப்படி பரோட்டா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழித்து நான் உங்களுக்கு வந்து சப்பாத்தி பண்ணுற விலாக் போட்டிருக்கேன். எனக்கு போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் அந்த டைமே கிடச்சிருக்கு. நான் கிட்டத்தட்ட யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் நான் போடுறேன். மெயின் வந்து இதுதான், அதையே நான் மறந்து இது பண்ணிட்டேன். சரி ஓகே, இருந்தாலுமே லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரணும் இல்லைங்களா, அதனால் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். வீட்டில் இருக்கிறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து பூரிக்கு பண்ணணுன்னா மட்டும் கொஞ்சம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், அந்த மாதிரி நீங்கள் நம்ம பார்த்துக்கணும். தோசை சப்பாத்திக்கு மட்டும் இப்படி தான் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா தேய்க்க முடியாது, நல்லாவே இருக்காது. நம்ம எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். 2 லேயராக இருக்கும் இல்லைங்களா, நல்லா புஃப்னு வரும் இல்லைங்களா, அதனால தான். பாருங்கள், நான் எல்லாமே தேய்ச்சி முடிக்க போகிறேன். அதுலேயுமே குட்டி பையன் பாருங்கள், என்னை செம்ம கடுப்பேற்றிக்கிட்டே இருந்தாமா, ஆண்டி இது பண்ணு, ஆண்டி அதை பண்ணாத, ஆண்டி அதை பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, தம்பி கொஞ்சம் நேரம் சும்மா இருடா தம்பி, இன்றைக்கி வீடியோ எடுக்கணும்டா, இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணணும்டா, வீடியோ எடுக்கணுமா, நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்கிறது. பாருங்கள் எப்படியெல்லாம் பண்ணுறான்ட்டு. நீ என்ன இப்படி தேய்க்கிற, என் அம்மா இப்படி தேய்க்க மாட்டாங்க தெரியுமா அப்படின்றது ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். சரி நான் தேய்ச்சி முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு இங்கே இருக்கிறது டவா இந்த மாதிரி தான். நீங்கள் நான்ஸ்டிக் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு இதுக்கு வந்து என்னென்னா தோசை கரண்டியும் அதுக்கப்புறம் வந்து இதுக்குன்னு சப்பாத்திக்கே புல்கா ரொட்டின்னு சொல்லுவாங்க பாருங்கள். இங்கே நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் அது ஆனால் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். சப்பாத்தி திருப்பி போடுறது இப்போ கையில் கீழே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கட்டையில் மாதிரி பாருங்கள். இப்போ சூடாகுதா இல்லைன்னு பார்க்குறேன். இப்போ சூடானது உடனே மேலே வந்து ஒரு சப்பாத்தி போட்டுருவேன். நான் எல்லாமே ஒன்று ஒன்று தான் போட்டு தான் இது பண்ணுவாங்க. ஆனால் நான் ரெண்டு ரெண்டு போட்டு ஒரே வாட்டி ரெண்டு வேலையை முடிச்சிக்கிற மாதிரி சீக்கிரமாக பண்ணிவிடுவேன். ஏன்னா நிற்கவே முடியல. குளிச்சுட்டு வந்துட்டு சமைக்கும்போது ரொம்ப வேர்க்குது. அதனால தான் நான் வந்து இது பண்ணலை. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், நல்லா வந்து ரொம்ப வேக விடக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது. அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து நல்லா புஃப்னு வரவும் வராது. இந்த டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்கள்ல, அதே மாதிரி வரும். நீங்களே பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க இது எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு. என்னோட அக்கா பொண்ணு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாள், எனக்கு மட்டும் நீ செஞ்சு கொடுக்கவே இல்லை போடி அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு அவள் இருந்து அவள் இதை பார்த்தான்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாள், என்னடி நீ மட்டும் செஞ்சு சாப்பிட்ற, எனக்கு வேணுன்னும் போது செய்யவே இல்லை. நான் 6 மாதம் அப்போ அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அப்போ வந்து என்னை கேட்டுகிட்டே இருப்பாள், நான் செஞ்சு கொடுக்குறேன் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் செய்யவும் முடியாத அளவுக்கு போயிடுச்சு. இப்போ நான் இதை பண்ணுறேன் அப்படின்னும் போது அவள் பார்த்தானா அப்படியே சொல்லுவாள். ஏன்னா இது வந்து அவ்வளோ அழகாக இங்கே பாருங்கள் எவ்வளோ பஃப்னு வருதுன்னு சொல்லிட்டு. இதுதான் அது எவ்வளோ அழகாக இப்படி. அது இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து தோசை கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே வச்சு கூட நீங்கள் வந்து காட்டிக்கலாம். நான் வந்து காட்டுறது மறந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு அது இது இல்லாமல் கூட செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்கள்கிட்ட காட்டுறேன். இல்லைன்னா கேஸ் மேலே இந்த மாதிரி வச்சுட்டா கூட அது மேலே உப்பிட்டு வரும். ஆனால் எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் இதுவானா நல்லா ஈஸியாக இருந்துடும். கையில் நம்ம வந்து இந்த ட்ரிம்மர் மாதிரி இருக்குது இல்லைங்களா, நான் பிடிச்சிருக்கிறது, நான் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. துணி மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா சூடாக இருக்கும் தோசைக்கல். நம்ம எடுக்கும்போது தவறி கீழே கூட விழ வாய்ப்புகள் இருக்குது, இல்லை கையில் கூட படுற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்து மெதுவாக பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் மெதுவாக பார்த்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேஃபு. இல்லை அப்படின்னா நான் ஸ்டார்டிங்கில் வந்து நான் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இதை வந்து கைப்பிடின்னு சொல்லுவாங்க. இந்த கைப்பிடி எல்லார் வீட்லேயுமே இப்போ ரீசெண்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நான் திருவிழா போகிறதோ இல்லை எங்கேயாவது போகிறோம் ஃபேன்சி ஸ்டோர்லன்னா கூட இது கிடைக்கும். பாருங்கள், ரெண்டு சைடுமே இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு அந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம், திருப்பி இந்த பக்கம் 5 நிமிஷம், திருப்பி அந்த பக்கம் 5 நிமிஷம், திருப்பி இந்த பக்கம் 5 நிமிஷம், அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணுமே ஒழிய ஒரு சைடு நல்லா வெந்துட்டு இன்னொரு சைடு காட்டுறீங்க அப்படின்னா சுத்தமாக அது வந்து நல்லா புஃப்னு வராது. நான் கையிலே இப்படி திருப்பி போட்டுருவேன். மாமியார் முதல்ல இப்படி பண்ணும்போது நான் சொல்லுவேன், மம்மி கை சுட்டுக்கும் மம்மி, ஏன் இப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தீயில போட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, மேலே இருக்கிறத வந்து இப்படி பிடிச்சிட்டு மேலே இருக்கிறது கீழே வந்துடும். ஏன்னா அந்த ஹீட்டுக்கு நம்ம இப்போ வந்து அந்த புஃப்னு காட்டுற வரைக்கும் அந்த நெருப்பில் வந்து ஹை ஃப்ளேம் தான் வைக்கணும், கம்மியாக வைக்காதீங்க. கம்மியாக வச்சா ஹை ஃப்ளேமில் இருந்தால் மட்டும்தான் அது பஃப்னு வரும். கம்மியாக வச்சோன்னா அது பஃப்னு வராது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ரொம்ப தீக்கக்கூடாது. அதுக்குன்னு ரொம்பவும் எப்படி சொல்கிறது பச்சையாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அதை நான் அந்த பஃப்னு வர்ற வரைக்கும் அது கீழேயே வந்து ஹீட்டில் இருந்ததுனால பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வந்து இது இருக்குது. ஆனால் நிறைய பேர் யோசிப்பீங்க இது வந்து பச்சையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாக சொல்கிறேன், இது பச்சையாகவே இல்லை.
அதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா கூட மறுபடியும் மறுபடியும் செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணும். ஏன்னா அது வந்து ரெண்டு லேயராக இருக்குங்களா, செம்மையாக இருக்கும். போடும்போதே வந்து கொஞ்சம் கோணையாக போட்டுட்டேன். அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிகிட்ருக்கேன். மாமியார் சொல்லிட்டு இருந்தாங்க, கை சூடாயிடும்டி பார்த்துடி அப்படின்னு சொல்லிட்டு. விடு மாமி இன்னும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் தீச்சு விட்டுட்டேன். தீச்சுன்னா அதுவும் ஒன்றும் ஆகாது, சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கெல்லாம் இதெல்லாம் இருக்காது. எல்லா சப்பாத்தியுமே சுட்டு உங்களுக்கு நான் காட்டணும் பொறுமையாக அப்படின்றதுனால தான் நான் வந்து எல்லாமே இந்தளவுக்கு ஸ்லோவாக தான் காட்டுறேன். ஏன்னா அப்போ தான் புரியும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து நான் வந்து மெதுவாகவே செஞ்சு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரெண்டு ரெண்டாக உங்களால் முடியல அப்படின்னா சிங்கிளாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். சிங்கிளாக போடும்போது ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். நீங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி செய்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து புஃப்னு வராது. நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இதில் வந்து உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிட்டாவும் சூப்பராக இருக்கும். ஆனால் அதிகமாக நல்லா இருக்கிறது வந்து தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்டோன்னா, இல்லை தக்காளி தொக்கு செஞ்சோன்னா செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். என் மூத்தார் எப்போ வந்தாலுமே வந்து எனக்கு சப்பாத்தி செஞ்சு தக்காளி சட்னி பண்ணி கொடு, இல்லைன்னா தக்காளி தொக்கு பண்ணி கொடுன்னு தான் கேட்பார். எப்போவுமே அவருக்கு வந்து அதுதான் ஃபேவரெட். என் ஹஸ்பண்ட்க்கும் அதே மாதிரி தான், என் மாமியாருக்கும் ஃபேவரெட் தான். நீங்கள் ரீசெண்ட் டைம்ஸில் இப்போ வந்து தக்காளி தொக்கெல்லாம் பண்ணி தக்காளி ரைஸ் எல்லாமே சாப்பிட்ருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நான் தமிழ்நாட்டில் செய்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு பிடிக்குது. அதனால் அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். அவங்களே சொல்லுவாங்க, இன்றைக்கி அதை செஞ்சு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. அதை சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்லப்பா தெரியிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அழகாக வந்து வருதுன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? எனக்கு ரொம்பவே ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நல்லா டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இந்த மாதிரி புஃபுன்னு வந்துச்சுன்னா கூட கவலைப்படாதீங்க. என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த மாதிரி ஓட்டையாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அது புஃபுன்னு வந்துடும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு புகையாக வந்திருக்கு. இப்போ குட்டி பையன் நானும் போய் சாப்பிட போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
କେମିତି ଅଛି?
மலாச்சி
ଏମିତି କହନ୍ତି।
ଭଲ ଅଛି।
இங்கே பாருங்கள், நைட் செஞ்ச குழம்பு வந்து மிச்சமாக இருக்குது, மிச்சமாக இருக்குது பாருங்கள். இதை நான் எனக்காக எடுத்துக்கிறேன். சப்பாத்தி இருக்குது, இதை நான் தொட்டு சாப்பிட போகிறேன். மாமியாரும் சாப்பிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், குட்டி பையன் சாப்பிட்ருக்கான், மாமியாரும் சாப்பிட்ருக்காங்க. ஓகே, இன்றைக்கான மார்னிங் இது சாப்பாடு வந்து இதுதான், சப்பாத்தி தான். இங்கே பாருங்கள் என்னென்ன பண்ணுறான்னு.
କାଟିଛି ତ।
மூஞ்சியை பாரு, அவன் மூஞ்சி. ஓகே, எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நானும் இப்போ சாப்பிட போகிறேன்.
ଆଉ ତ
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு அப்படின்னா please like and share, subscribe பண்ணுறாங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.
ବାଦୁଣ୍ଡା।